ஒரு நாள் உணவு தேடி பறந்து கொண்டிருந்த சிட்டுக்குருவிகள் தானியங்கள் நிறைந்த பகுதியைக் கண்டன. விரைவில் அவை குத்திக் கொண்டு வயிறார சாப்பிட பறந்தன. அவை தரையிறங்கியவுடன் அது ஒரு பொறி என்பதை உணர்ந்தன. அவற்றின் கால்கள் வேட்டைக்காரன் விரித்த வலையில் சிக்கின. அவை தங்களை விடுவித்துக் கொள்ள போராடிய போது வேட்டைக்காரன் மெதுவாக தங்களை நோக்கி நடந்து வருவதைக் கண்டன. சிட்டுக்குருவிகள் தலைவன் சொன்னான், பொறு, போராடாதே. நான் சொல்வதைக் கேள். ஒன்றாக பறப்போம். நான் நம்மை என் நண்பன் எலியிடம் அழைத்துச் செல்வேன். வேட்டைக்காரன் கத்தியபடி சிட்டுக்குருவிகள் ஒன்றாக வானத்திற்கு பறந்தன. அவை ஒரு சிறிய எலி வாழ்ந்த காட்டை நோக்கிப் பறந்தன.
அந்த மரத்திற்குப் பற என் நண்பனை அழைப்போம் என்று தலைவர் கூறினார். எலி, எலி, தயவு செய்து எங்களுக்கு உதவுங்கள். அவை மரத்திற்குப் பறந்து செல்லும் போது கூப்பிட்டன. எலி உடனடியாக வலையை மென்று ஒரு நேரத்தில் ஒரு பறவையை விடுவித்தது. நன்றி அன்பே நண்பா, நீ எங்களை காப்பாற்றினாய் என்றார் தலைவர். மேலும், உன்னைப் பொறுத்தவரை நீ எங்களை பிடிபடாமல் காப்பாற்றினாய் என்றன மற்ற சிட்டுக்குருவிகள். நீங்கள் கஷ்டங்களை எதிர்கொள்ளும் போது ஒருபோதும் நம்பிக்கையை இழக்காதீர்கள். ஒற்றுமையே பலம்.